அனில்ஸுக்கு நான் சொல்றேன், உண்மையிலேயே நீங்க தமிழ்நாட்டுக்கு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டில் ஒரு தமிழர்களுக்கு ஒரு உணவு வரணும், எல்லாரும் தமிழர்களாக ஒற்றுமையா இருக்கணும், எல்லா குடிகளும் சேர்ந்து வாழணும், தமிழர்களுக்கான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? நாம் தமிழர் சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கணும். நாம் தமிழர் சீமான் பக்கம் நீங்க நின்றுக்கணும். இது வெறும் திரை கவர்ச்சி.
இனிமே தம்பி வெற்றி கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்களோட அவர்களை எதிர்ப்பதோ விமர்சிப்பதோ நம்ம வேலை இல்லை. நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு அவர்களுக்கிட்ட பதில் இல்லை. அவர்கள் நம்ம கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு இன்னும் பதினஞ்சு இருபது ஆண்டுகள் ஆகும். அது வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. நமக்கு களத்தில் நிறைய வேலை இருக்கு. இது அண்ணன் கட்சி, அது தம்பி கட்சி, அது அவர் பாடு, அவர் பத்து அவர் பார்த்துக்கணும்.
Simmakkural நேயர்களுக்கு வணக்கம். என் நெஞ்சில் குடியிருக்கும் அணில்களே வணக்கம். இன்னைக்கு ஒரு பரவாயில்ல, இப்போ என் வீட்டு சர்க்கிளையும் வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வந்து கேட்குறாங்க, ஏன் வந்து புதுசாக விஜய் அரசியலுக்கு வந்தானே ஏன் எல்லாரும் அவரை திட்டுறீங்க? விஜய்க்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுத்தாங்க, அவருக்காக வாய்ப்பு கொடுக்கணும். எது கொடுக்கணும்? இல்லை எது கொடுக்கணும்? என்னத்தை பண்ணி கிழிச்சிட்டாரு மக்களுக்கு? இல்லை என்ன பண்ணிட்டாருன்னு கேட்குறேன். மக்களுக்கான ஏதாவது ஒரு போராடினாரா? இல்லை ஏதாவது குரல் கொடுத்தா? சும்மா நாலு பேப்பர் கட்டிங் எடுத்து போடுறானுங்க. அது எப்போயோ அந்த ஐநூறுரூவா கொடுத்தது ஆயிரம் ரூபா கொடுத்ததெல்லாம் நான் பார்த்துட்டு எல்லாத்தையும் எடுத்து போடுங்கப்பா, உண்மையை சொல்லுங்கப்பா நடந்ததுன்னு, யாருடைய அழுத்தத்தால் இங்கே போனார்னு எழுதுங்கப்பா. நடிகர் சங்கத்திலிருந்து மீட்டிங் நடந்துச்சுன்னா இலங்கை இலங்கை தமிழர்களுக்கு உதவி செஞ்சாரு, அங்கே தையல் மிஷின் கொடுத்தாரு, இங்கே இது கொடுத்தாரு, எப்படி கொடுத்தாரு, ஏன் கொடுத்தாரு, என்ன கொடுத்தாரு, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்றதையும் பேசுங்கப்பா. ஏதோ ஒரு நாலு பேப்பர் கட்டிங்க வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து இருக்கிற அணில் குஞ்சுகள்லாம் வந்து அந்த சோசியல் மீடியாவில் போட்டோன்னா அதை வச்சுக்கிட்டு பாவன் அனுப்பும்போது நமக்கு அதை பார்க்கும்போது வயித்தெரிச்சலாக இருக்குது. பார்க்கும்போது பொறாமையில இல்லை, வயித்தெரிச்சலாக இருக்குது. இப்போ எங்கள் வீட்லேயே ஒரு சில அனில்ஸ் வந்து கேட்கும்போது நான் சொல்லுவேன், ஏன் நீங்கள் விஜய்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்தா என்ன, ஏன் அவரை வந்து எதிர்க்கிறீங்க? அவர் வந்து நினச்சா சிஎம் வந்துடுவார்ல, நினச்சா சிஎம் வந்துடுவாரா? நான் கேட்குறேன், எந்த அளவுக்கு அவங்கள வந்து அரசியல் புரிதலோடு இருக்காங்கன்னு பாருங்க. விஜய் ரசிக்கக்கூடியவர்களை சொல்றேன் நான், மற்றவங்களுக்குலாம் அந்த புரிதல் இருக்காது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ரொம்ப தெளிவான அரசியல் புரிதல் இருக்கும். அவங்க யாருமே வந்து அண்ணன் அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆயிடுவாரு, கட்சி ஆரம்பிச்சா அண்ணன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சா அண்ணன் அடுத்த எலெக்ஷன்ல முதலமைச்சர் ஆயிடுவான்னு யாரும் சொல்லல. நம்ம ஒரு கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக ஒரு கொள்கையையும் ஒரு தமிழ் தேசியத்தை முன்னெடுத்திருக்கோம். இந்த போராட்டம் வலுவடைஞ்சு பெரிய அளவில் திரட்டி எல்லாருக்கும் அந்த அந்த அரசியலை புகுத்துறதுக்கு, தமிழ் தேசிய உணர்வை புகுத்துறதுக்கு நமக்கு சில காலங்கள் வேணும், சில வருஷங்கள் ஆகும்னு தெரிஞ்சுதான் உள்ள வந்தாங்க எல்லாருமே. எடுத்த உடனே நான் வந்த உடனே எனக்கேண்டா மாவட்ட செயலர் பொறுப்பு கொடுக்கல, எனக்கேண்டா எம்எல்ஏ சீட்டு கொடுக்கல அப்படின்னு அங்கே யாரும் நாம் தமிழர் கட்சியில் கிடையாது. அதுக்கு இதுக்குள்ள வேறுபாடை சொல்றேன். இப்போ ஏன் அவங்களை கம்பேர் பண்றேன் அப்படின்னா, நீங்க வாய்ப்பு கொடுத்தா என்னன்னு இன்னைக்கு விஜய் ரசிகர்லாம் என்னன்னு கேட்கறாங்கல்ல, அனில் கொஞ்சம் ஏன் நீங்க தடுக்கிறீங்க, ஏன் விஜய்க்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு கேட்கறீங்கல்ல, அவங்களுக்காக நான் அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். இப்போ நீங்க வந்து சினிமாவில் நடிச்சீங்க, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கினீங்க, ஆரம்பத்தில் ஒரு பெரிய அளவில் ரசிகர் படத்தை திரட்டினீங்க, உச்சபட்சத்தில் உச்ச கட்டத்தில் இருந்தீங்க, ருத்ர தாண்டவம் கூட ஆடிக்கிட்டு இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது எப்படின்னா, இவர் சொல்ற உச்சக்கட்டம் அப்படின்னா இருக்கிறதுலேயே தமிழ் சினிமா, ஹிந்தி தமிழ் சினிமா, ஹிந்தி எல்லாத்துலேயுமே உச்சக்கட்டம். அதெல்லாம் இவர் இவருக்கு மேலே யாருமே, உச்சக்கட்டம் என்ன, லாஸ்ட் பாயிண்ட் எண்டு, அப்போ அதுக்கு மேலே யாருமே இல்லை, இவருக்கு கீழே தான் எல்லாருமே இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு இவர் சொல்ற உச்சக்கட்டம்? ஆனால் ரஜினி ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள்லாம் கோச்சுக்கிற கூடாது, நான் சொல்லலை, எல்லாருமே அவருக்கு கீழே தானா, உச்சபட்சத்தில் இருக்காப்லையா, உச்சக்கட்டத்தில் இருக்காப்லையா. சரி ஓகே, அங்கேருந்து நீங்கள் நேராக டபார்னு கீழே பார்த்துருக்காரு, எட்டி உச்சத்துல இருந்து பார்த்துருக்காரு. கீழே என்ன இருக்கு, நமக்கு ஒன்றும் மார்க்கெட்டில் சினிமா கீழே எட்டி பார்த்துருக்காரு. கீழே புஷியானது கத்திட்டு இருந்திருக்காரு, தலைவா இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு ஒருத்தர் கத்திட்டு இருக்காரு, தலைவா இங்கிட்டு வாங்க, அந்த அடுத்த டேரக்டர் படம் நடிக்க இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு குதிப்போமா அங்கிட்டு குதிப்போமா அப்படின்னு. நடுவில் அங்கே அப்பா கூப்பிட்டுருக்காரு, அங்கே போயிருந்தாலும் உருப்பிட்டு இருப்பீங்க. இங்கிட்டு புஷியானது கூப்பிட்டுருக்காப்புல, தலைவரே தலைவரே குதிங்க தலைவரே, இங்கே தான் தலைவரே நமக்கு நல்லது இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா அங்கே குதிச்சிட்டாப்புல தலைவர். உச்ச கட்டத்துல இருந்து நேரம் அங்கே குதிச்சிட்டாப்புல. குதிச்சாதான் குதிச்சிங்க, சரி வந்துட்டீங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் எதுவும் செய்ய வேணாங்க, ரைட் ஓகே. நீங்கள் நான் அதெல்லாம் நான் பழசெல்லாம் பேச விரும்பல, நடந்தது நடந்து போச்சுங்க, அதை ஏன் பேசிட்டு இருக்கீங்க? செய்யலை செய்யலை செய்யலை, மக்களுக்கு போராடல, சரி போராடல தான் தெரியுமே, ஊருக்கே தெரியும். அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க? அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு எதிராக எவ்வளவோ பிரச்சனை வந்தது, எவ்வளவோ போராட்டங்கள் நடந்துச்சு, அதுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே பண்ண. கண்டனங்கள் தெரிவிச்சிங்களா? நீங்கள் உங்களுடைய கொள்கை தலைவருக்கே மதியானம் ரெண்டு மணிக்கு மேலே தான் எந்திரிச்சு அதை பதிவே போடுவீங்க, நினைவு பிறந்த நாள் அப்படின்னு போடுவீங்க, அது வேற விஷயம், அது உங்களுடைய விருப்பம். மக்களுக்கு என்ன பண்ணீங்க? போராட்டம் எத்தனையோ போராட்டம்னு சொல்லலாம். நாங்கள் சும்மா பெரிய லெவலில் போராட்டம் அப்படின்னா நம்ம சொல்ல இந்த பரந்தூர் விமான நிலையம் வந்து கண்டனம் தெரிவிச்சாருங்க, அங்கே போகலான்னு பார்த்தாருங்க, விஜய் விஜய் போனால் வந்து மக்கள் க்ரௌடு வந்துருமா? ஏன் மக்கள் க்ரௌடு வருது? நாங்கள் கோட்டையை நோக்கி போவோம். வாயிலே வடை சூறைங்களே தவிர நீங்கள் அதுக்கான முன்னெடுப்புகளோ இல்லை மக்கள் பிரச்சனையை நீங்கள் பேசியிருக்கலாம். நாங்கள் எதாக இருந்தாலும் செயலில் தான் காட்டுவோம். அப்போ காட்டுங்க, செயலில் காட்டுங்க. நீங்கள் நேராக போக வேணாம், மக்கள் பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து நேரில் போய் மைக்கு பிடிச்சி ரோட்டில் உட்காந்து உண்ணாவிரதம் இருக்க வேணாம், செயல்லையாவது காட்டுங்க. அந்த மக்களுக்கான அந்த போராட்டத்தை எடுத்து அவங்க போராடுறாங்கல்ல, நூறு நாள் இரநூறு நாள் ஐநூறு நாள் போராடுறாங்கல்ல, அந்த போராடுற மக்களுக்கு அந்த வழியை புரியுது இல்லை உங்களுக்கு? அரசியலுக்கு வந்துட்டீங்கல்ல, உச்சத்தை விட்டுட்டு வந்துட்டீங்கல்ல, இனிமேல் சம்பாதிக்கிறது ஒன்றுமே இல்லைல்ல, நான் சம்பாரிச்ச பணத்தில் என்ன செய்ய போறேன்? அவங்களுக்கு என்ன பண்ணீங்க? அந்த மக்களுக்கு என்ன பண்ணீங்க? சரி அவங்கள விட்டுருங்க. நான் ஒருத்தனே வந்து எல்லா தமிழ்நாட்டு மக்களுக்கும் உதவி செய்ய முடியுமா? ஒரு நான் ஒருத்தனே எல்லா தமிழ்நாட்டு மக்களையும் வந்து குடிசையெல்லாம் வந்துட்டு காங்கிரீட் வீடா மாற்ற முடியுமா? அப்போ நான் நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் பார்க்காதே கிடையாது, இந்த இந்த பணத்தை எல்லாம் யாராவது ஆசைப்படுவானா? நான் பார்க்காத பணம் இல்லை, நான் உச்சம் பல கோடி சம்பாரிச்செல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டீங்கல்ல, அந்த பல கோடியிலிருந்து சில கோடியாவது நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்களா ஏழை மக்களுக்கு? உங்களால் இந்த ஃபோட்டோலாம் நான் கேட்கல, தயவு செய்து அனில்ஸு இந்த ஃபோட்டோ இந்த தையல் மிஷின் கொடுத்தது எப்பயோ ஒரு வாட்டி முன்னொரு காலத்தில் நடந்த கிமு கிபியில் நடந்ததெல்லாம் கொண்டு வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து காட்டக்கூடாது, ஆதாரமாக காட்டக்கூடாது. ஏதாவது நீங்கள் உங்கள்கிட்ட பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்களுக்கு போராட வராதுங்க, உங்களுக்கு போராட தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லை. எல்லா பேருமே சீமான மாதிரி தைரியமாக இருக்க முடியாதுங்க அப்படின்னு கூட நீங்கள் ஓகேங்க, எங்கள் தலைவருக்கு வந்து சீமான மாதிரி குணம் இல்லைங்க, இவர் வந்து சைட் டைப்புங்க, சரி சைட் டைப்பு, போராட வேணாம், நீங்கள் கொடி பிடிக்க வேணாம், பணம் பணம் சம்பாரிச்சு வச்ச பணத்துல இருந்து மக்களுக்கு என்ன பண்ணீங்க? ஏதாவது ஒன்று இருக்கா? அந்த பேப்பர் கட்டிங்க தவிர வேற ஏதாவது பேப்பர் கட்டிங்ல சொல்லக்கூடாதுங்க ஒரு தலைவன் வந்து செஞ்சாருன்னு. மக்கள் மனசுல இருந்து வரணுங்க. ஆங்காங்க நீங்க என்னதான் ஒரு மாற்று கட்சியிட்ட இருந்து ஒரு நல்ல பேர் வரணுங்க. அங்க இருந்து நீங்க என்ன என்னத்தை தான் போட்டு மூடினாலும் ஏய் அவர் என் கண்ணு கண்ணார செஞ்சிருக்காரு, ரைட் ஓகே, முன்னாடி செய்யலாம், கண்ணுக்கு கண்ணார எயிட்டிஸில் வாழ்ந்தவங்க, செவன்டீஸில் நைன்டிஸில் வாழ்ந்தவங்க எல்லாருமே நீங்கள் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எங்கள் கண்ணுக்கு முன்னாடி செஞ்சாருங்க. கேப்டன் கோடி கோடியாக லட்ச லட்சமாக லட்ச லட்சமாக சம்பளம் சம்பளம் வாங்கும்போதே ஐம்பது லட்சம் வாங்கும்போது இருபத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணாருங்க. உண்மையிலேயே அதுதான். அவர் அரசியலுக்கு வரும்போது வந் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன எவ்வளோ செலவு பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் சொத்துல பாதி காலி, அது எனக்கு நல்லாவே தெரியும். அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் சொத்து எவ்வளோ இருந்தது, அரசியல் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது, வந்ததுக்கப்புறம் எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தா தெரிஞ்சிடும். அவ்வளோ உதவி செஞ்ச ஒரு மனுஷன், சரிங்களா? நீங்கள் அவர் அளவுக்கு உதவி செய்ய வேணாம், அவர் அளவுக்கு ஆக வேணாம். ஏன்னா அவர் மாதிரி அவர் வந்து கலியுகக்காரனே, அதை அவரை மாதிரிலாம் வந்து வர்றதுக்கு இன்னொருத்தன் பிறந்தா வரணும். ஏதாவது எப்படின்னா உதவி செய்கிற மனசை மட்டும் சொல்லல, அந்த பணம் தன்னிட்ட இருக்கிற பணத்தை வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு மனசு வரணும். அதுவும் வந்து நூறுரூவா இருந்தால் பத்து ரூபா கொடுக்கலாம்னு தோணும். இப்போ நமக்குலாம் நூறுரூவா இருந்தால் பத்து ரூபா கொடுக்கணும்னு தோணும், ஐம்பது ரூபாய் கொடுக்கணும்னு தோணாது, சத்தியமாக தோணாது. ஆனால் அந்த ஐம்பது ரூபாய் கொடுக்கணும்னு தோணும் ஒரு மாபெரும் ஒரு ஒப்பற்ற தலைவர் அப்படின்னா மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். நீங்கள் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வரக்கூடாதா, விஜய் அவர்களை வந்து ஏன் வர்றதை தடுக்கிறீங்க, அந்த நாம் தமிழர் தம்பிலாம் வந்து எங்களை திட்டுறாங்க, எங்களை வந்து அனில்ஸ்னு வறுத்தெடுக்கிறாங்க அப்படின்னா இவங்க அவங்கள திட்டுறது, இவங்களை விமர்சி இப்போ அவங்கள வந்து யாரும் விமர்சிக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் சரியான ஆளே கிடையாது. முதல்ல நான் என்ன கேட்குறேன், ஏன் அவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணணும், விஜய்க்கு ஏன் சப்போர்ட் பண்ணணும், அவர் ஏன் வரணும், அரசியலுக்கு வரணும்? ஏங்க மாற்றம் வரணுங்க. மாற்றம் விஜய் வந்தால் தாங்க அந்த மாற்றம் நடக்கும். மாற்றம் வர வேணாமா? இவ மாறி மாறி ஆண்டுகிட்டே இருக்காங்க, ஊழல் லஞ்சம் வந்துகிட்டே இருக்கு, அந்த மாற்றம் வர வேணாமா? விஜய் அதுக்கு தாங்க வந்திருக்காரு. அப்போ சீமான் எதுக்கு இருக்காருங்க? காலங்க பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா கத்திட்டு இருக்காரு. எது கத்திட்டு இருக்காரு? பொழுது போகாம கத்திட்டு இருக்காரா? மாற்றம் வரணும் தானே கத்திட்டு இருக்காரு. நான் அந்த இந்த எங்க அனில்ஸை பார்த்து கேட்குறேன், நீங்க இன்னைக்கு ஒரு திரை பிம்பத்துல மாயத்துல போய் ஓடி போய் போய் பின்னால போய் சுத்திட்டு இருக்கீங்களா, விசில் அடிச்சு சுத்திட்டு இருக்கீங்களா, அவங்கள கேட்குறேன், நீங்க உண்மையிலேயே மாற்றம் வரணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்று அரசியல் வரணும்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, ஆறு அறிவோட யோசிச்சிருந்தீங்கன்னா, நீங்க முதல்ல விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்திருக்கணும். ஏன் நீங்க ஆதரவு தெரிவிக்கல? சரி, ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்ப விஜய் வந்தோன்னா நாங்க விஜய் போயிட்டு வந்துட்டோம். அப்ப அது என்னது அது? அது எப்படின்னா, இந்த கடையில முட்டாய் சரியில்லையா, அந்த கடையில நல்லா சாக்லேட் மிட்டாய் அந்த ஏமாத்துவான் தெரியுமா, வா வான்னு நிலாவை காட்டி சோறு விட்ட மாதிரி. நிலா வராதுன்னு தெரியும், ஆனால் நிலாவை காமிச்சு அம்மா சோறு விட்டுவாங்க. அது மாதிரி தான் விஜய் அரசியலுக்கு வந்து சிஎம் ஆக மாட்டாருன்னு அவங்களுக்கே தெரியும். ஆனாலும் விஜய் காமிச்சு அவங்க சோறு விட்டுறாங்க. எப்படின்னா ஒரு ஒரு டீமை கட்டமைச்சு ஒரு பிம்பத்தை, ஒரு பி டீமோ சி டீமோ அந்த டீமுக்குள்ளே போகவே இல்லை. அது எந்த டீம்னு எலெக்ஷன் முடிஞ்சாலும் உங்களுக்கே தெரிஞ்சிடும், மக்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ நம்ம வந்து அதை சொல்லி எல்லாரும் இப்படி தான் சொல்லுவாங்க, அவரை பி டீம்னுவாங்க, சி டீம்னுவாங்க, மக்களே முடிவு பண்ணிடுவாங்க அவர் என்ன டீமு, எங்கேருந்து விளையாட போறாரு அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. ஒன்றும் இல்லைங்க, கரூரில் அவங்க பார்க்க வந்தவங்க இறந்து போனாங்கல்ல, நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்கல்ல, ரைட்டு ஓகே. நீங்கள் என்ன பண்ணீங்க? எல்லாரும் சொன்னாங்கல்ல, ஓ அவர் வந்து ஓடிட்டாரு, கோலங்க, நின்று பேசவே தைரியம் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, ரைட்டு ஓகே. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவருடைய தரப்பு விளக்கத்தையும் நம்ம எடுத்துக்குவோம். அந்த இடத்துல அவர் இருந்திருந்தாருன்னா இன்னும் கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும், அந்த சூழ்நிலையை சமாளிச்சிருக்க முடியாது. சரி ஓகே ஒத்துக்கிறோம், அந்த சூழ்நிலையை சமாளிச்சிருக்க முடியாது, நீங்கள் இருந்தால் மேலும் கூட்டம் அதிகமாகும், நல்லா பயங்கரமாக இதாயிரும். மறுநாள் என்ன பண்ணீங்க? அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணீங்க? அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? ஏன் போல?
இந்த மூஞ்சியை பார்த்தா பயந்த மாதிரி தெரியுதா அப்படின்னு, பயந்த மாதிரி தான் தெரியுது. இப்போ நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. டிவி கேக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு அந்த வார்த்தையை சொல்லவே இல்லைன்னு என்ன அர்த்தம்? தெரிஞ்சு போச்சு. நம்ம வந்து கூட உப்பு சப்பானியை விளையாட தான் வந்து நம்மளை கூட்டிட்டு வந்திருக்காங்க. நம்ம நினைச்சு வந்தது வேற, இங்க நடக்கிறது வேற. இவங்களை வச்சாடா நம்ம இப்படி இந்த கப்பலை ஓட்டிட்டு போறது அப்படிங்கிற மாதிரி அவருக்கே தெரிஞ்சிருச்சு. இதுதான் உண்மை. இங்க என்னன்னா, மக்களுக்காண்டி இங்க வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா சீமான் அவர்கள் வந்து போராடிட்டு இருக்காரு. மக்களுக்காக வந்து களத்துல குரல் கொடுக்குறாரு. இப்போ அவர் மேல வந்து நீங்க என்ன வேணாலும் நீங்க அவதூறுகளை விமர்சனங்களை பேசலாம் வைக்கலாம். இப்போ இந்த அனில்ஸ்லாம் சொல்றானுங்க, அவர் அப்போ ஒன்று பேசினாரு, இப்போ ஒன்று பேசுறாரு அப்படின்னு. ஏய், அப்பையும் தமிழ் தேசியம் தான் பேசினாரு, இப்பையும் தமிழ் தேசியம் தான் பேசுறாரு. அப்போ வந்து தமிழர்களுக்காக ஆதரவாக பேசிட்டு இப்போ கன்னடர்களுக்காகவும் மற்ற பிறமொழியாளருக்கும் அவர் ஆதரவு தெரிவிக்கல. அதே ஸ்டாண்டில் தான் இருக்காரு. அவருக்கு ஒரு தலைவர் சொன்ன கருத்து சரின்னு பட்டிருக்கும், அப்போ பேசியிருப்பாரு. இப்போ அவங்கெல்லாம் எப்படி தமிழுக்கு வந்து விரோதமாக பேசியிருக்கா, அதுக்கு தர அதனால நான் அவரை எதிர்க்கிறேன்றதை அவர் சொல்லிட்டாரு. அதுக்கான விளக்கத்தையும் அவர் கொடுத்துட்டாரு. நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல, இப்போ அவர் வந்து அப்போ ஒன்று பேசினார் இப்போ ஒன்று பேசினார் விமர்சனம், அதாவது எப்படின்னா அந்த சீமான் அவருடைய வளர்ச்சி பிடிக்காம வந்து அவரை பற்றி விமர்சனம் வைக்கிறத நீங்கள் எடுத்துட்டு வந்து பேசுறீங்க. அப்போ நீங்கள் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தோன்னே விமர்சனம் வச்சோன்னா எங்கள் தலைவர் வந்தோன்னே நீங்கள் பேசுறீங்க சொல்றீங்களா? அப்போ அது மட்டும் எந்த விதத்தில் நியாயம்? ஏண்டா விஜய நான் அனில்ஸை கேட்குறேன், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தோம்னா அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள் இதெல்லாம் வந்து உங்களால் தாங்கிக்க முடியல. அப்போ அதே இதை நாம் தமிழர் சீமான் அவர்கள் மீது வந்து நீங்கள் வந்து க களத்தில் நின்று போராடி நூற்றம்பது வழக்குகளுக்கு மேலே எடுத்து சிறைக்கு போய் எல்லாம் பண்ணியிருக்கும் போது அவங்க அந்த தம்பிகளுக்கு ஏன் கோவம் வராது? அப்போ திட்டுவானா திட்ட மாட்டானா? திட்டதானே செய்வான். நீ வந்து இப்போ அதை கொச்சப்படுத்துகிற விதமாக வந்த உடனே நாங்கள் எரியர் உச்சத்துலேருந்து வந்தோம் நாங்கள் சிஎம் ஆயிடுவோம், நாங்கள் வந்து மக்கள் ஓட்டலாம் போய். உண்மையிலேயே நான் சொல்கிறேன், இந்த tvk Vijay இந்த கட்சி வந்து கார்ப்பரேட் கம்பெனிகளால் நாம் தமிழர் சீமான் அவர்களுடைய ஓட்டை பிரிப்பதற்காக வந்தது. அவருடைய அடுத்த கட்ட அரசியலை நகர விடாமல் அவர் வந்து ஒரு தொய்வு நிலைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிவிகேன்ற கட்சியே வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். உண்மையிலேயே அதுதான் நடந்திருக்கு. ஏன்னா இந்த தமிழ் தேசியம் படிப்படியாக வளர்ந்துகிட்டு இருக்கு. இங்கே வந்து இன்னைக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தமிழ் தேசியம் இல்லை. இந்த தமிழ் தேசியம் வளர்ந்துச்சுன்னா நமக்கு ஆபத்து. இந்த ஆபத்தை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு யார் வந்து கரண்ட்ல இருக்கா, நீங்க சொன்ன மாதிரி உச்சபட்சத்தில் யார் இருக்கா, நடுவில் யார் தொங்கிட்டு இருக்கா, அவனை தூக்கி உள்ள இறக்கி விடும் அப்படின்னு இறக்கப்பட்டவர் தான் விஜய் அவர்கள். அனில்ஸுக்கு நான் சொல்றேன், உண்மையிலேயே நீங்க தமிழ்நாட்டுக்கு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டில் ஒரு தமிழர்களுக்கு ஒரு உணவு வரணும், எல்லாரும் தமிழர்களாக ஒற்றுமையா இருக்கணும், எல்லா குடிகளும் சேர்ந்து வாழணும், தமிழர்களுக்கான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணியிருக்கணும், நாம் தமிழர் சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கணும். நாம் தமிழர் சீமான் பக்கம் நீங்க நின்றுக்கணும். இது வெறும் திரை கவர்ச்சி. அண்டை மாநிலமான கேரளாவில் எவ்வளவோ உதாரணங்கள் உங்களுக்கு படிப்படியாக சொல்லிட்டு இருக்காங்க. எங்க நாங்கெல்லாம் திரையில தேடுறது இல்லைங்க, தரையில தேடுறாங்க எங்களுக்கான தலைவரை. எப்படிங்க உங்க ஊர்ல சினிமா நடிகனுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னு நடிகர்களே கேட்கிற அளவுக்கு தான் அங்க இருக்கு. சரிங்களா? அறிவோட யோசிக்கிறாங்க. அரசியல் வேற, திரை வேற, திரை கவர்ச்சி வேற. சினிமாவில பார்க்கலாம், ரசிக்கலாங்க, படம் நல்லா இருக்குங்க, உடனே அந்த இது போடுறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்தீங்களா, அவரே எங்க விஜய் ரசிகர் தான். எப்போ அவர் திரையில பார்த்து ரசிச்சிருக்காரு, அவர் விஜய்க்கு ஓட்டு போடுவாரா? நான் தெரியாம அவர் விஜய்க்கு ஓட்டு போடுவாரா? இந்த புரிதலோட எப்படி அரசியல் நீங்க பாக்குறீங்க? நீ உங்களை உங்களுடைய நிலைமையை நீங்களே நினைச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்க எல்லாருக்குமே ஒரு ஹீரோ பிடிக்குங்க, எல்லாருக்கும் ஒரு ஹீரோ பிடிக்கும். இப்போ விஜய் படத்தை நானும் பார்ப்பேன் எல்லாரும். ஆனால் விஜய் படத்துக்கு விஜய் படத்தை நான் பார்ப்பேங்கிறதுக்காக, விஜய் நல்ல ஹீரோன்றதுக்காக நான் ஓட்டு போட முடியுமா? விஜய்க்கு அரசியல் தெரியலங்க, விஜய்க்கு போராட தெரியலங்க, விஜய்க்கு பேச தெரியலங்க, எதுக்குமே தெரியலங்க. அப்போ எதுக்குங்க சிஎம் ஆக வரணும்? விஜய் கிட்ட நல்ல மனசு இருக்குங்க. அவர் வந்தாருன்னா முதல்வர் அர்ஜுன் மாதிரி ஒரே நாள் கையெழுத்து போட்டு எல்லாரும் இந்த ஊழல்வாதியெல்லாம் அப்படி பாருனாலும் முதல்ல உங்க கட்சிக்காரன் தூக்கி போட்டு பூரா பேத்து இப்போவே நீங்கள் நடவடிக்கை எடுத்து போகிறது கட்சி கூடாரமே காலியாக இருந்திருக்கணும். இதெல்லாம் திரைப்படத்தில் பார்க்க தாங்க நல்லா இருக்கும். இது படம் இல்லைங்க, த கையை காமிச்சிட்டு கையெழுத்து போடுறதுக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதாவது நல்ல மனசை மட்டும் இங்கே வச்சு என்ன, நல்ல மனசை வச்சு என்ன செய்யணும், அரசியல் புரியுதல் இருக்கணுங்களேங்க. இப்போ ஒரு நல்ல மாடுங்க, நல்ல குதிரை வாங்குறீங்க, ரேஸில் ஓடணும், இது நல்லா ஓடுங்க, சூப்பராக ஓடுங்க, நேராக கொண்டு போய் ஃபைனல் காம்படிஷனில் இறக்கி விடுங்கன்னா எவன் இறக்கி விடுவான்? முட்டா பைய தான் இறக்கி விடுவான். முட்டா பைய தான் அந்த மாடை நம்பிக்கை பின்னால் போவேன், அந்த குதிரையை நம்பி முட்டா பைய தான் போவேன். ஒரு பெரிய காம்படிஷனில் கலந்துக்கிற போதுன்னா அந்த மாடலை அட்லீஸ்ட் வீட்லேயாவது ஓட விட்டு பார்க்கணும்ல, ரோட்லேயாவது ஓட விட்டு பார்க்கணும்ல. நீ கிரவுண்டில் கூட ஓட விடலைன்னா அந்த மாடுக்கு ஓட தெரியுமானது ஓட விட்டு பார்க்கணுமா இல்லையா? அதையே செய்யாமல் அந்த மாட்டை கிரவுண்டு கூட்டி போறான்னா அவன் அடி முட்டாள், அவன் அடி முட்டாள். அந்த மாட்டுக்கு ஓட தெரியுமா, அந்த குதிரைக்கு ஓட தெரியுதான்னு முதல்ல பாரு. முதல்ல பாட முதல்ல நொண்டி மாடா இல்லை நல்லா நடக்குதான்னு பாரு. முதல்ல நடக்கவாவது விட அந்த மாடை நடக்கவே விடாம என் மாடு நல்ல மாடு, ஏன் மா என் குதிரை நல்ல குதிரை, அது நல்லா ஓடும், சூப்பராக ஜெயிச்சிடும் கூட ரேஸில் இறக்கி விட்டேன்னா அந்த மாட்டுக்கும் அசிங்கம், உனக்கும் அசிங்கம். சரியா? மொக்க வாங்கிட்டு தான் வரணும். அது மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு போகுது, அது வேற விஷயம். நான் என்ன சொல்றேன், இளைஞர்களுக்கு ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தான். நீங்க வந்து ரசிங்க வேணான்னு சொல்ல, கொண்டாடுங்க வேணான்னு சொல்ல, அரசியல் மாற்றம் வரணும், தமிழ்நாட்டில் வந்து மாற்று வேணும். எங்களுக்கு இத்தனை நாள் எங்களுக்கு போர் அடிச்சிருச்சுங்க, எங்களுக்கு நாங்களே யங்ஸ்டர்ஸுங்க, எங்களுக்கு இந்த அதிமுக திமுக எங்களுக்கு போர் அடிச்சு போச்சுங்க, எங்கள் அப்பா காலத்தோட முடிஞ்சு போச்சுங்க, எங்களுக்கு நான் புதுசாக வரணுங்க, வேற ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படின்னா நாம் தமிழர் சீமானுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிங்க. இது வந்து நான் தாழ்மையான, இது வந்து நான் வந்து ஓட்டு சேகரிக்கல, நான் நாம் தமிழர் கட்சியிலையும் கிடையாது. உண்மையிலேயே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மக்களுக்காக ஒரு போராடுற தலைவர் வரணும்னு தான் நினைக்கிறீங்க, மக்களுக்காக ஒரு மாற்றம் வரணும்னு தான் நினைக்கிறீங்க. அப்படி நீங்க பண்றதா இருந்தா சுயநினைவோட ஆறு அறிவோட ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தா இங்க நாம் தமிழர் சீமானுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கலாம். அனில்ஸுக்கு தாழ்மையான வேண்டுகோள். இளைஞர்களுக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க திரைப்பின் கவர்ச்சி பின்னால போக போக அடுத்தடுத்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு இன்னும் பத்து வருஷத்துக்கு நீங்க நீங்க சொன்னீங்க பாருங்க மாற்றம், அது இன்னும் பத்து வருஷம் தள்ளி போயிடும். இந்த சமகாலத்துல வர வேண்டிய மாற்றம் இது போன்ற விஜய் பின்னால விசில் அடிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சீங்கன்னா இப்போதைக்கு வராது, நாசமா போயிடும். இன்னும் பத்து வருஷத்துக்கு இழுத்துக்கிட்டே போகும். இன்னும் பல போராளிகளை உயிரிழக்க வேண்டிய நேர சூழ்நிலை வரும். இன்னும் பத்து வருஷத்துக்கு மைக்கு பிடிச்சி அவர் கத்த வேண்டி வரும். அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் இருக்கிறாருன்னா அவர் சமகாலத்தில் அவர் நல்லா இருக்கும்போதே அவர்கிட்ட அவர் கூட போய் உங்களுக்கான மாற்றத்தை நீங்க தேடிக்கிடலாம். இதுதான் ஒரே வாய்ப்பு. இல்லைன்னா அந்த மாற்றம் வரவே வராது.